Hello friends, welcome to Kovai Revathi Samayal. நம்ம இன்றைக்கி முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கலாங்க. அஞ்சு முட்டை எடுத்தாலும் நிறையா வருங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ முட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வந்து நம்ம உடச்சி வச்சுக்கலாம். இப்போது நம்ம அஞ்சு முட்டையும் எடுத்து உடச்சி வச்சாச்சுங்க. இப்போ நல்லா இதை கலக்கி விட்டுக்கலாம். நல்லா அடித்து அடித்து கலக்கிக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து டிஃபன் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதில் ஆயில் தடவிக்கலாம். ஆயில் தடவுனதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த முட்டையை கலக்கி வச்ச பாத்திரத்தை அந்த தண்ணியில் வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி மூடி போட்டுடலாங்க. நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நான் இட்லி மூடி தான் போட்டு மூடி வச்சுருக்கேன். இது கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நடுவில் குத்தி செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓரங்களெல்லாம் நல்லா இது பண்ணி விட்டு இப்போது நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
பாருங்கள், வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து உடஞ்சி தாங்க வந்திருக்கு, பரவாயில்லங்க. நம்ம கட் பண்ண தான் போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி தட்டினிங்கன்னா அப்படியே கேக் மாதிரி விழுகும். இது பரவாயில்லங்க, நம்ம கட் பண்ண தான் போகிறோம். இப்போது நம்ம சின்ன சின்ன பீஸாக பொடியாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாங்க, இல்லை பெரிய சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தாங்க. இப்போ பொடியாக நம்ம கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சிக்கன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சிக்கன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம கலந்து விடலாம். இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விடலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊறட்டுங்க. அந்த மசாலாலாம் நல்லா ஒன்று போல் கலந்து வரட்டும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஒட்டி வந்திருக்குது. நல்லா முட்டையில் வந்து நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். மசாலா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாங்க போடணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கரண்டியை வச்சு திருப்பி விட்டுறலாம். இனிமேல் கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெந்துடுச்சு. இப்போது நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்ச உடனே சாப்பிட்லான்னு தோணுது. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற முட்டையை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. இதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றினாலே போதுங்க இந்த சில்லியை பொரித்து எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாங்க. இது வந்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க. நான் இதுக்கு வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த முட்டை சில்லி செய்கிறப்ப குழம்பெல்லாம் எதுவுமே வைக்கலைங்க. வெறும் தயிர் சாதத்தை வச்சு இந்த முட்டை சில்லி தான் தொட்டுக்கிட்டோம். செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சிக்கன் சில்லி மாதிரியே இருக்குங்க. சிக்கன் சில்லியை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையில் தான் செஞ்சதுன்னு யாருமே நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.